உனக்கு வேலை கொடுக்கறதுல எந்த ஆட்சேபனையும் இல்ல. எனக்கு மட்டும் நீ உண்மையானவனா நடந்துகிட்டா சரி. என்ன பேசாம இருக்க?
நான் எல்லாருக்கும் உண்மையானவனா இருக்க முடியாத நிலையில இருக்கேன். ஆனா உங்களுக்கு மட்டும் நிச்சயமா உண்மையா இருப்பேன்.
<laughs> எனக்கு அது போதும். உனக்கு நான் என்ன வேலை கொடுக்க போறேன் தெரியுமா?
எதுக்கு நான் தயாரா இருக்கேன்.
ஓ அப்படியா? காளே, குதிரைகளை பாத்துக்க, இவனையும் கூட வச்சுக்க.
ஆகட்டுங்க.
நம்மோட மோதினவனையே கூட அனுப்புறாரேன்னு நினைக்கிறியா? சண்டை சச்சரவுகளை வீர விளையாட்டா எடுத்துக்கணும். என்ன
அதெல்லாம் நான் காலையிலேயே மறந்துட்டேன். இந்த ஆள் அதை மனசுல வச்சுக்கலனா சரி.
என்னை பொறுத்த வரைக்கும் உன்னை நண்பனை அடையிறதுல சந்தோஷப்படுறேன்.
சாபாஷ், இந்த மாதிரி மனப்பான்மை உள்ளவங்களை தான் எனக்கு பிடிக்கும். காளி, கூட்டிட்டு போ. சாப்பிடறதுக்கும் தங்கறதுக்கும் வசதி பண்ணி கொடு.
சரிங்க பாப்பா. இதுதான் என்னோட வசந்த மாளி.
அடடே, ஆச்சரியமா இருக்கே. நீங்க கூட யார் கூடவோ பேசிட்டு வரீங்க?
செண்பகம், என்னாச்சு உனக்கு?
யாரோ முன்ன பின்ன தெரியாதவரை திடீர்னு பார்த்த அதிர்ச்சியில.
இவரை பார்த்த உடனே நீயே அதிர்ச்சி அடையணும்.
உங்க கூட யாரை பார்த்தாலும் எனக்கு அப்படித்தாங்க இருக்கு.
சரி சரி, சொந்த விஷயங்களை அப்புறம் பேசிக்கலாம். வந்த விருந்தாளியை முதல்ல கவனி. சமையல் ரெடியா?
எதுக்குங்க வீணா சிரமம், நான் வெளியிலேயே சாப்பிட்டுக்கிறேன்.
ஆஹா, நீ இங்க சாப்பிடாம வெளியில சாப்பிட்டினா எனக்கு அவமானம் இல்ல, என் வீட்டுக்காரிக்கு தான். சொல்ல செண்பகம்.
சொல்றேங்க, இங்கேயே சாப்பிடுங்க.
செண்பகம், இவர் வேற யாரும் இல்ல, என்னோட தான் இங்க வேலை பார்க்க போறார். ஊரு பேர் இன்னும் ஒண்ணும் விசாரிக்கல. அறிமுகமே சண்டையில தான் ஆரம்பிச்சது. ஆனா இப்ப சிநேகம் ஆயிட்டான் இல்லையா? ஆமா, உங்க பேர் என்னன்னு சொல்லலையே.
முத்து.
முத்து. என் பேரு காளி. காளிய முத்தும் ஒன்னா சேர்ந்தா காளி முத்துன்னு ஒரே பேரா இருக்கிற மாதிரி இனிமே நீ நானும் ஒன்னா இருக்கணும். என்ன
ஆமா,
என்ன முத்து, ஒவ்வொரு வார்த்தையும் எண்ணி எண்ணி பேசிட்டு இருக்க? சும்மா கலகலன்னு இருக்கணும். என்ன பேசுறது காசா பணமா? இரு, நான் மகாலம் வந்துடுறேன்.
என்ன மன்னிச்சிடுமா. காளிதான் உன் புருஷனு தெரிஞ்சிருந்தா சத்தியமா அந்த வீட்டு படியே ஏறி இருக்க மாட்டேன்.
இது வரைக்கும் மடியில தான் நெருப்பு கட்டிட்டு இருந்தேன். இப்ப நீ என்ன அது மேலேயே நிக்க வச்சுட்ட.
என்னால நீ அந்த கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டாம். நான் இப்பவே போயிடுறேன்.
இல்ல, வந்த விருந்தாளி சொல்லாம போயிட்டா பழி என் தலையில தான் விழும். ஏன் போனேன் எதுக்கு போனேன்னு அவர் ஆராய கிளம்பிடுவார். அது பெரிய விபரீதத்துல கொண்டு போய் விட்டுடும்.
செண்பகம், உனக்கு ஏதாவது சோதனை வந்தா துணையா இருக்கலாம்னு வந்தேன். இப்ப நானே உனக்கு சோதனையா வந்து சேர்ந்திருக்கேனம்மா. நான் என்னம்மா செய்ய முடியும்?
நடந்தது நடந்து போச்சு. நீ அவருக்கு சிநேகிதனாவே இரு. ஆனா எக்காரணத்தை கொண்டும் நமக்குள்ள உள்ள உறவை அவர் தெரிஞ்சுக்காம நடந்துக்க. அது மட்டும் இல்ல, அவர் தேடிட்டு இருக்கிற ஆள் நீதான்னு தப்பி தவறி கூட சந்தேகப்படும்படி நடந்துக்காது.
செண்பகம், அவன் தேடிக்கிட்டு இருக்காள் நான் தான். என்ன காட்டி கொடுக்க ஒரே ஒரு ஆதாரம் இருக்கு. அது வேற ஒண்ணும் இல்ல, நீயும் நானும் அப்பா அம்மாவோட சேர்ந்து எடுத்துக்கிட்ட இந்த போட்டோ.
நம்ம எல்லாரையும் பழிவாங்க இது ஒன்னே போதும். சின்ன வயசுல அவர் உன்னை பார்த்திருக்காரு. இது நிச்சயமா உன் அடையாளம் காட்டி கொடுத்துரும்.
இதை இப்பவே உன் கையால அடுப்புல போட்டு எரிச்சிடு. அத்தோட எல்லாமே முடிஞ்சிடும்.
முத்து, நீ போய் கை கால் அலம்பிட்டு வந்து.
நான் தலையே முழுகிட்டேன்.
என்னப்பா சொல்ற?
காலையில என்ன தேய்ச்சு ஆனந்தமா தலை முழுகனேன்னு சொன்னேன்.
ஓ, ஒரு நிமிஷம் இரு, சாமி கும்பிட்டு. எங்க இந்த தீப்பெட்டி? சமையலுக்கும் அதே பெட்டி, கற்பூரம் ஏத்துறதுக்கும் அதே பெட்டி. செண்பகம், சோத்த பூரா கொட்டிட்டியா? இன்னைக்கு பூரா உனக்கு என்னாச்சு?
ஏதோ படபடப்பா இருந்ததுங்க, இப்ப சரியா போச்சு.
பாவம் முத்து பசியோட இருக்கான்.
காளியப்பன் பேர்ல அர்ச்சனையும் முடிச்சுட்டேன். இது யார் பேருக்கு பண்ணணும்?
சின்னதுரை,
செண்பகம்,
நீங்க இங்க
அர்ச்சனை பண்ண சின்னதர பேரை சொன்னியே அப்பவே
அது வந்து அது
பேசாம வீட்டுக்கு வாடி, விவகாரத்தை அங்க வச்சுக்கலாம். ம். யாரு சின்னதுரை? சொல்ல மாட்டேன். சொல்லுடி, சொல்லல இப்ப உன்னை இங்கே கொலை பண்ணி சாவடிச்சிருவேன்.
சொல்றேங்க, நீங்க பழிக்கு பழி வாங்கணும்னு அலையறீங்களே, அவர்தான்.
நீ அர்ச்சனை பண்ற அளவுக்கு உனக்கு அவனுக்கு என்னடி தொடர்பு?
களி விடப்பா, களி விடு.
இத பாருங்க, இது புருஷன் பொண்டாட்டி விவகாரம். இதுல தலையிட உங்களுக்கு உரிமை இல்லை. நீங்க அவருக்கு சிநேகிதர் தான், அதெல்லாம் வாசப்படிக்கு அந்த பக்கம் போங்க வெளியே.
மன்னிச்சிருமா.
இப்ப சொல்றேங்க, சின்னதுரை உங்க எதிரிதான். ஆனா அவர் உயிரோட இருந்தா தாங்க நான் சுமங்கலியா வாழ முடியும்.
என்ன உளர்ற?
அவரை கொலை பண்ணிட்டு நீங்க தூக்குக்கு போயிடுவீங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஏதுங்க வாழ்க்கை? அதனாலதான் அந்த சின்னதுரை நீண்ட ஆயுசோட இருக்கணும், அவர் உயிருக்கு எந்த ஆபத்தும் ஏற்படக்கூடாதுன்னு அவர் பேருக்கு அர்ச்சனை பண்ணினேன்.
செண்பகம்,
ஆமாங்க, உங்க மனசை மாத்த நான் செய்யற எந்த முயற்சிக்கும் பலன் இருக்காதுன்னு நம்ம முதலிரவனுக்கே நான் முடிவு பண்ணிட்டேன். கணவனை நம்ப முடியாத மனைவி கடவுளைத்தானே நம்பி ஆகணும்.
செண்பகம், விரோதிக்காக வேண்டிக்கிட்டேன் ஆத்திரப்பட்டேன வழிய அதனுடைய அர்த்தத்தை புரிஞ்சுக்காம போயிட்டமா, என்ன மன்னிச்சிடுமா.
காளி, உலகத்துல இப்படி ஒரு ஜோடி பொருத்தம் அமையாதுன்னு உன்னையும் உன் மனைவியும் பார்த்து நான் ஆச்சரியப்பட்டது உண்டு. ஆனா உங்களுக்குள்ள இவ்வளவு குழப்பம் இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன முத்து, பதினாலு வருஷத்துக்கு முன்னால எங்க அப்பா ஒருத்த வெட்டி கொன்னான். அவனை பழி வாங்கணும்னு அலையறேன். எதிர்பாராம சண்முகம் என் வாழ்க்கையில குறுக்கிட்டான். என் மனசை மாத்த முயற்சி பண்றான். அதான் இந்த குழப்பத்துக்கெல்லாம் காரணம். இப்ப சொல்லு முத்து, நாங்க ரெண்டு பேரும் எப்படி நிம்மதியா வாழ்க்கை நடத்த முடியும்?
ஒரு மனைவி செய்ய வேண்டிய முயற்சிகளை தான் அவ செய்யறா. அதை தப்புன்னு எப்படி சொல்ல முடியும்?
முத்து, நான் உன்னையே கேட்கிறேன். உங்க அப்பனை ஒருத்த கொலை பண்ணிட்டா நீ சும்மா இருப்பியா?
<laughs> என்னை பொறுத்த வரைக்கும் நான் பழிக்கு பழிதான் வாங்குவேன். ஆனா நீ செய்யக்கூடாது.
உன் உடம்புலதான் ரத்தம் ஓடுது, என் உடம்புல இல்லையா?
அப்படி சொல்லல காளி, நான் ஒண்டிக்கிட்டேன். நான் எத்தனை கொலை பண்ணாலும் அது என்னைய பாதிக்கும். ஆனா நீ குடும்பஸ்தன், உனக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டா உன்னை நம்பி வந்திருக்கிற ஒரு நல்ல பொண்ணையும் பாதிக்கும்னு சொன்னேன்.
அதுக்காக அவனை மன்னிச்சிட சொல்றியா?
நான் அப்படியும் சொல்லல. உங்க அப்பா ஒருத்தன் கொலை செய்யவே துணிஞ்சிருக்கானா அதுக்கு ஏன் ஒரு நியாயமான காரணம் இருக்க முடியாது?
அப்படின்னா
உங்க அப்பா ஒரு குற்றவாளியா இருந்து அவன் அதுக்கு கொடுத்த ஒரு நியாயமான தண்டனை அது ஏன் இருக்க முடியாது?
முத்து, எங்க அப்பாவை குற்றவாளின்னு உன்னை தவிர வேற எவனாவது சொல்லியிருந்தானா இங்க ஒரு கொலையை விழுந்திருக்கும். கொஞ்ச நாள் பழகினாலும் நெருங்கி பழகிட்டோமேங்கிற காரணத்துக்காக உன்னை விட்டுடுறேன்.
உன் நிலைமையும் எனக்கு புரியுது, உன் மனைவியோட தவிப்பும் எனக்கு தெரியுது. உன் மனசை சமாதானப்படுத்ததான் அப்படி சொன்னேன். களி, ஊரே திரண்டு திருவிழாக்கு போகுது, நீங்க மட்டும் இங்க இருந்தா என்ன அர்த்தம்?
அடப்பாப்பா, மனசுக்கு நிம்மதி இருக்கிறவங்களுக்கு தான் தேரும் திருவிழாவும். அதான் எனக்கு இல்லையே.
இல்ல, வெளியே போனாதானே கிடைக்கும்.
சரி, உனக்காக வரேன்.
இப்படியேவா
திருவிழாவை நான் தான் பார்க்க போறேன். திருவிழாவை என்ன பார்க்க போகுது? அம்மா வாப்பா.
செண்பகம்?
தயாரா வந்துட்டேனே.
என்ன இப்படியா வரப்போற?
திருவிழாவை நான் தான் பார்க்க போறேன். திருவிழா என்ன பார்க்க போறது இல்ல. வாங்க போல.
இந்த கிண்டல் குசும்பெல்லாம் உங்க பொம்பளை ஜாதிக்கு மட்டும் கை வந்த கலையா இருக்கு, அது எப்படி?
புரிஞ்சு நடந்துக்கிற ஆம்பளையா இருந்தா நேரடியாவே புரிய வைக்கலாம். உங்க மாதிரி ஆம்பளைங்களுக்கு குத்தி காட்டி தானே புரிய வைக்கணும்.
இப்ப நான் என்னத்தை புரிஞ்சுக்கல?
புருஷன்காரன் நீங்க இந்த மாதிரி வந்தா பொண்டாட்டி புது துணி கட்டிக்குவாளா?
ஓ, அப்படி வேற இருக்கா?
ஊரு நடைமுறையே அதாங்க. நாலு சுவத்துக்குள்ள கந்தல கட்டிக்கிட்டாலும் நாலு பேருக்கு முன்னாடி பட்டும் பகட்டுமா தான் போகணும். இது பொண்டாட்டி பெருமைப்பட்டுக்கிறதுக்கு இல்ல, புருஷனை பெருமைப்படுத்துறதுக்காக.
புரியுதுமா. இப்ப நான் என்ன செய்யணுங்கிற?
பெட்டியில புது துணி இருக்கு, போய் போட்டு வாங்க.
அம்மா, நீ எப்படி வரப்போற?
பொண்டாட்டி எப்படி வச்சிருக்காரு பாத்தியான்னு ஊர்ல உள்ள பொம்பளைங்க மூக்கு மேல விரல வைக்கிற மாதிரி வரப்போறேன்.
வெற்றி எனக்கு தான் வெற்றி.
உனக்கு வெற்றினா எனக்கும் வெற்றி தான். போலாமா?
உண்மையிலே எனக்கு தான் வெற்றி.
எப்படி
உங்க ரெண்டு பேரையும் மணமக்கள் குளத்துல வர வச்சிருக்கனே, அது எனக்கு வெற்றி இல்லையா? நிஜமா சொல்றேன், உங்க ரெண்டு பேரையும் இந்த குளத்துல பாக்குறப்போ
பாக்குறப்போ
செண்பக மாதிரி தங்கச்சி, உன்ன மாதிரி மச்சானு இல்லைன்னு ஏக்கம் தட்டுது காளி.
நீ ஏங்குற அளவுக்கா நாங்க இருக்கோம்?
கொஞ்சம் முன்னால சொன்னீங்களே, திருவிழாவை நாங்க பார்க்க போறோம், திருவிழாவா எங்களை பார்க்க போகுதுன்னு. இப்படியே போனீங்கன்னா திருவிழாவே உங்களை தான் பார்க்கும். அப்படி ஒரு ஜோடி பொருத்தம்.
பொருத்த உருவத்திற்கு சந்தோஷம்.
சரி சரி, வாங்க போலாம்.